வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல்லு அம்பெர்லா. தமிழ்ல நம்ம என்ன சொல்றோம்? குடை அப்படின்னு சொல்றோம். ஆங்கிலத்துல அம்பெர்லான்னு சொல்றாங்க. இந்த அம்பெர்லான்ற சொல்லு எங்கிருந்து வந்தது, இந்த சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தேட போனா அது லத்தீன் மொழியிலிருந்து வந்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. லத்தீன் மொழியில இந்த சொல்லு எப்படி வந்தது அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நிழல், அதுக்கான வேர் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிழல் அப்படின்னு சொல்றாங்க. லத்தீன் மொழியில் அதுக்கு ஊம்பரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிழலுக்கு அவங்க எப்படி ஊம்பரான்னு பேர் வச்சிருக்காங்க, குடைக்கு எப்படி உம்பெல்லா, லத்தீன் மொழியில உம்பெல்லான்னு வச்சிருக்காங்க, இவங்க ஆங்கிலத்துல வந்து அம்பெர்லா அப்படின்னு வச்சிருக்காங்க. சரி, இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அந்த நிழல் அந்த தான் மூல சொல்லு, அதுல இருந்து தான் இந்த நாங்க குடையை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, தமிழ்ல எப்படி வச்சிருக்காங்க குடை? நம்ம கூட நினைச்சுக்கலாம், முன்னெல்லாம் மழை காலத்துல ஏதாவது கூடை கிடந்தா கூடை கமுத்தின்னு போயிடுவாங்க, இப்படி கூட சொல்லிடலாம் இல்லைங்களா? அது வந்து கூடை மாதிரி இருக்குது. அது எல்லாம் மழை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணும்போது கொடையை எடுத்து கமுத்தின்னு போயிடுவாங்க. ஒருவேளை அந்த கொடை தான் கூடை, அதை கூவை குறியிலாக்கிட்டு குடை அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்களா? இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கலாம், குடைன்ற சொல்லுக்கு எப்படி பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே பார்க்க போனா இந்த குடை அப்படின்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. இந்த அம்பர்லாவுக்கும் நேரடியா பொருள் இல்லை, குடைக்கும் நேரடியா பொருள் இல்லை. உலகத்துல எந்த மொழியிலையும் இதுக்கு நேரடியா பொருள் இல்லை, அந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. சில மொழிகள்ல வெயிலுக்கு பிடிச்சிக்கிறது அப்படி எதுனா இருக்கலாம். ஏன்னா எல்லா மொழியிலையும் நான் ஆராய்ச்சி பண்ணல. சில மொழிகள் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த அவங்க எப்படி பேர் சூட்டியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொல்லு வந்து பகாபத சொல்லு, குடை அப்படின்றதோ அல்லது அம்பெர்லா, இது பகாபத சொல்லு. இந்த சொற்களை நம்ம நேரடியா எடுத்து பொருள் சொல்லக்கூடாது. அதுக்கு சில காட்டா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இது கருமை நிறத்தின் காரணமாக உருவாக்கப்பட்ட பெயர் சொற்கள். இப்ப சில சொற்கள் சொல்றேன் பாருங்க. கருமை நிறத்தின் காரணமா கரும்பு, எருமை, எறும்பு, இரும்பு, காரிக்கிழமை கருங்கோல் சனி, காரி, எலி, யாடு ஆடு, யானை, கரடி, பன்றி, காகம், மிளகு, கடுகு, எள். இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தா எல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு பெயர் வச்சிருக்காங்க. ஆனா இது எல்லாமே பகாபத சொற்கள். எல்லாமே பகாபத சொற்கள். அந்த பொருளுக்கு இந்த பெயருன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பெயரை வச்சு நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? இதே போலதான் குடைன்றதும் நேரடியா பொருள் இல்லை, அதுக்கு ஒரு பெயர் சொல்லு. இதே போல கருமை நிறத்தின் காரணமா உருவாக்கப்பட்ட இன்னும் சில சொற்கள் முடி, அதாவது கருமை நிறத்தில் புருவம், முடி, மீசை, தாடி, மயிர், கேசம், ரோமம், சடை, சௌரி, கூந்தல், அனல், கொண்டை, அலகம், துஞ்சை, குழல். இதெல்லாம் பார்த்தா எல்லாம் வெவ்வேறு சொற்களா இருக்கு. ஒரு பொருள் வினை மாறும்போது அதுக்கு ஒரு பெயர் வேணும். அப்ப அந்த மூல சொல்ல இருந்தே எடுத்து கலைச்சு ஒரு புதிய சொல்ல உருவாக்கியிருப்பாங்க. பால் வெள்ளை நிறத்தின் காரணமாக உருவாக்கப்பட்ட சொல்ல பால், அது தயிரா மாறுது. அப்போ அந்த மூலத்திலிருந்து தான் அதுக்கும் பேர் வச்சிருப்பாங்க. தயிர்லேருந்து மோர் வருது, அதுக்கும் அதே மூல சொல்லுன்னு தான் எடுத்து பெயர் சொல்ல உருவாக்கியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா பால், தயிர், மோர் இப்படி வேற வேற அந்த பொருட்களை வேறுபடுத்தி காட்டணும் இல்லைங்களா பெயரு, அதனால ஒரே மூலத்திலிருந்து எடுத்து பல சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இதே போலதான் இப்ப நான் படிச்ச இந்த பட்டியல், இதெல்லாம் ஒரே மூலத்திலிருந்து கருமை கருப்பு இந்த மூல சொற்கள்ல இருந்து எடுத்து உருவாக்கப்பட்டவை தான் நான் படிச்ச இந்த சொற்கள் எல்லாம். அதே போலதான் இந்த சொற்களும் ஒரே உலகத்தில் உள்ள இங்க எழுதியிருக்கிற இத்தனை மொழிகள்லையும் ஒரே மூலத்திலிருந்து எடுத்து கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, இப்போ நிழல், இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, லத்தீன்ல இருந்து நிழல், டார்க், டார்க்னஸ் கருப்பு. நிழல் எப்படி இருக்குது? கருப்பா தான் இருக்கு. அப்ப அதுல இருந்து அந்த கருப்புன்ற மூல சொல்லல கருமை, கருப்பு, இந்த மூல சொல்ல இருந்து எடுத்துதான் எல்லா மொழிகளையும் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப முதல்ல நம்ம தமிழ்ல நிழல் அப்படின்னு ஏன் பேர் வச்சிருக்காங்க, அதுக்கான மூல சொல் என்ன அப்படின்னு பார்த்தா, நிழல் அப்படின்றது பகாபத சொல்லு. அந்த சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. கிளை மொழிகளாகிய இப்போ தெலுங்கு, அதுல நீடான்னு இருக்கும். என்னது? அதாவது கோழி அப்படின்னா அந்த லகரத்தை டகரமாக்கிட்டு கோடி. அதே போல கோயில் அப்படின்னா லகரத்தை டகரமாக்கிட்டு குடி, லகரத்தை டகரமாக்கிடுவாங்க. அதே போல நிழல் அப்படின்னா லகரத்தை டகரமாக்கி நீடான்னு தெலுங்குலையும், நிழல் லகரத்தை ரகரமாக்கி கன்னடத்துல நெரலு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? இப்போ தமிழ் சொல்ல நிழல் என்ற சொல்ல உருவானதுக்கு பிறகு இந்த சொல்ல திரிச்சு கன்னடத்துலையும் தெலுங்குலையும் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இதே இப்ப இந்தியில பாத்தீங்கன்னா நிழலுக்கு சாயா அப்படின்னு பெயர் இருக்கு. சரி, இப்போ இந்த நிழல் அப்படின்ற சொல்லு தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, நிழல் எப்படி இருக்கு? கருமை நிறத்துல இருக்குது. முன்ன கொடையை வந்து எல்லாம் உலகமெல்லாம் என்ன கரிய நிறத்துல தான் அந்த கொடையை வச்சிருந்தாங்க. அப்ப அந்த கருப்பு கருமைன்ற சொல்ல இருந்து தான் அதுக்கு உருவாக்கியிருக்காங்க. தமிழ்ல மட்டும் இல்லை, எல்லா மொழிகளையும் பல மொழிகளை உங்களுக்கு விளக்கணும், கவனிச்சு பாருங்க. பாருங்க, கருமை, இந்த நிழலுக்கு மூல சொல் வந்து கருமை, கா ரு மை. இந்த கருமையில ரகர லகர திரிபு, அதே போல மகர நகர திரிபு, யகர லகர திரிபு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மெய்யெழுத்து வரிசையில எந்த எழுத்து வேணாலும் மாத்திக்குவாங்க கலைச்சொற்களை உருவாக்கும் போது. அந்த அடிப்படையில தான் இப்படி மாத்திருக்காங்க. இப்படி மாத்திட்டு பாருங்க, NEL நில் அல் AL இப்படி கூட்டி எழுதணும்னா நிழல் அப்படின்னு வரும். இது நீக்கு ஐ தான் வரணும்னு நினைச்சுக்காதீங்க. ME me, WV அது போல நீ, ஐயும் போடலாம் ஈயும் போடலாம். இப்போ நிழல், இந்த கருமைன்ற மூல சொல்லிலிருந்து நிழல் அப்படின்ற தமிழ் சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இந்த நிழலிருந்து உருவான சொல்லு தான் இந்த கன்னடத்துல தெலுங்குல நீடா நிழலுன்னு உருவாக்கியிருக்காங்க. இந்தியில எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியில சாயா பாருங்க, அதுவும் இந்த மூல சொல் கருமையில இருந்து தான் கா ரு மை இப்படி எழுதிட்டு CHAYA இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா சாயான்னு வரும். சரி, ஆங்கிலத்தில் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா ஷேடு, ஷேடோன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுவும் இதே மூல சொல்லிலிருந்து கா ரு மை கருமை, ககர சகர திரிபு, ரகர டகர திரிபு, மகர வகர திரிபு இப்படி திரிச்சுட்டு இந்த எழுத்துக்களை மட்டும் எடுத்துக்கணும்னா ஷேடோ அப்படின்னு வரும். சரிங்களா? இதே போலதான் லத்தீன் மொழியிலேயே அவங்க நிழலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஊம்பரான்னு சொல்றாங்க. இந்த ஊம்பரான்ற சொல் எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் இதே மூல சொல் கருமை, கா ரு மை, கருமை. இந்த கருமை என்ற சொல்ல திருச்சி தான் வாணிகம் வாணிபம், இதுல ககரம் பகரமா மாறுறது போல சி வந்து பியா மாறி இருக்கு. இப்படி திரிச்சுட்டு இங்கிருந்து எடுத்திருக்காங்க பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் செவி கொடுத்து உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த உச்சரிப்பெல்லாம் அம்பர்லான்றதுக்கு ஏ போட்டு எழுதலாம். ஒரு மொழியில ஓ போட்டிருக்கான். ஏன் இந்த மாதிரி உம்பெல்லா அம்பெர்லா இப்படி எல்லாம் ஏன் வருதுன்னா அந்த மூலத்திலிருந்து எடுத்திருப்பான். பெரும்பாலும் ஆங்கில சொற்கள்ல இந்த சைலண்ட் உச்சரிக்க கூடாது, பழுக்க கூடாதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாமே காரணம் இருக்கு. அது தமிழ் சொல்ல இருந்து எடுக்கிறதுனால தான் அந்த எழுத்துக்கள் அந்த ஒலியை வந்து அப்படி வரி வடிவத்தில் அப்படியே வச்சிருக்காம. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப இந்த தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்களோ அதே போலதான் எல்லா மொழியிலையும் உருவாக்கிறாங்க பாருங்க. கருமையில இருந்து இப்போ UMBRA ஊம்பரா அப்படின்னா லத்தீன் மொழியில நிழல் அப்படின்னு பேரு. இந்த அடிப்படையில தான் இந்த அம்பெர்லான்ற சொல்ல உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது சரிதான். எல்லாருமே இந்த கருமை அந்த நிழல் அதுல இருந்து தான் எல்லாருமே எல்லா மொழியிலையும் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த நிழல் அப்படின்றது தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க? கன்னடம், தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம், லத்தீன் இந்த மொழிகள்ல நிழலுக்கு எந்த அடிப்படையில சொற்களை உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும். அடுத்ததான் இப்போ நிழல், இப்போ இதே இந்த கரிய நிறத்தில் கருமை நிறத்தின் காரணமா உருவாக்கப்பட்ட பெயர் சொல்லுதான் குடை. இங்க பாருங்க, கருமை, கருமை, கருமை. இதுல ரகர டகர திரிபு. இதை திரிச்சிட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். CUDAI இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா குடை அப்படின்ட்டு வரும். சரிங்களா? தமிழ்ல எந்த அடிப்படையில எப்படி சொல்ல உருவாக்கியிருக்காங்க? குடைன்றது அந்த பொருளுக்கு ஒரு பெயர் சொல், இதுக்கு நேரடியா பொருள் இல்லை. ஆனா நம்ம வேர் சொல் ஆராய்ச்சின்ற பேர்ல அந்த சொற்களுக்கெல்லாம் அப்படியே பகுத்து பொருள் சொல்ல முயற்சிக்கிறோம். ஆனா உலக மொழிகள்ல அப்படி இல்லை. தமிழ்ல நம்ம எப்படி வேணாலும் நம்ம விருப்பத்துக்கு கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனா அதுல அறிவியல் உலக மொழிகளுக்கு பொருந்தி போதா, பிற மொழிகள் அப்படி உருவாக்கி இருக்கிறாங்கன்றதையும் நம்ம கவனிச்சு பார்க்கணும், சரிங்களா? இப்போ தமிழ்ல குடைன்றதை எப்படி உருவாக்கியிருக்காங்க. அதே போல இப்ப கொரிய மொழியில உசான், உசான் அப்படின்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இதே மூலத்துல பாருங்க, கருமை ககர சகர திரிபு. இங்க எப்படி உருவாக்கி இருக்காங்களோ அதே போல ககர சகர திரிபு. இப்படி திரிச்சிட்டு USAN உசான் அப்படின்னு சொல்றாங்க கொரிய மொழியில. சீன மொழியில பாத்தீங்கன்னா சான் அப்படின்றாங்க. வட இந்திய மொழிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இங்க உசான், சான். ஜப்பான் மொழியில பாத்தீங்கன்னா கசா அப்படின்றாங்க. அதுவும் அந்த கருமை நிறத்தில இருந்து தான் அந்த பெயர் சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இப்போ வட இந்திய மொழிகள்ல பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல சத்ரம், சத்ரா, சாத்தா, சாத், சத்ரி இப்படி எல்லாம் சொற்களை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. எல்லாமே கருமை, இந்த மாதிரி கருமைன்னு எழுதிட்டு சகர டகர திரிபு, எகர சகர திரிபு, இப்படி திரிச்சிட்டு சத்திரம், சத்ரா, சத்ரி, சாத், சாத்தா, இந்தியில சாத்தா, இப்படி எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. குடைக்கு எல்லாமே மூல சொல் பார்த்தீங்கன்னா ஒன்னாதான் இருக்கு. அதே போலதான் தெலுங்குல பார்த்தீங்கன்னாலும் அதே இப்ப இந்த கருப்பு, கருமை பாருங்க, கருமையிலிருந்தும் உருவாக்கலாம். கருப்பு, கா க க கோ, ரு டு, பு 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 கு, இப்படி திரிச்சிட்டோம்னா இது அந்த பகர ககர திரிவு அந்த அடிப்படையில திரிச்சிருக்காங்க. கொடுகு, தெலுங்குல குடைக்கு வந்து கொடுகுன்னு சொல்றாங்க. மூல சொல் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல தான் எடுத்திருக்காங்க. அடுத்ததா இங்க பாருங்க, இப்போ ஆங்கிலத்துல அப்படிதான் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. கருமை, கருமை, கருமை. இதுல வாணிகம், வாணிபம், ககரம் பகரமா, அதே போல அகரம் எகரமா தெரிஞ்சிருக்கு. இந்த எகர லகர இந்த மெய்யெழுத்துல இ இல்லா மாறும். இப்படி மாத்திட்டு இப்ப பாருங்க, UMBRELA இந்த எண்களின் வரிசைப்படி கூட்டி எழுதுனா அம்பெர்லா அப்படின்னு வரும். இதுதான் கிரேக்கத்திலையும் இத்தாலிய மொழியில ஒம்பெர்லோ, லத்தீன்ல உம்பெல்லா இப்படி எல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த மொழிகள்லாம் எப்படி அதே போல ரஷ்ய மொழியில பாத்தீங்கன்னா அதுவும் அதே போலதான் கருமை, இதுல ரகர டகர திரிபு, இந்த உயிர் எழுத்துல 5 எழுத்துல எது வேணாலும் மாறி வரும். அந்த அடிப்படையில இங்க ஏ வந்து ஐயா மாறி இருக்கு. இது எகர சகரம், எகர சகரமா மாறும்போது CSZ இப்படி எல்லாம் மாறும். இப்படி மாத்திட்டு இங்க ஜோன்டிக், குடைக்கு ரஷ்ய மொழியில ஜோன்டிக் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா மூல சொல் ஒரே காரணம், மூல சொல் ஒரு சொல்லிலிருந்து தான் இப்படி கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த சொற்கள் எல்லாமே ஒன்றை நீங்க கவனிச்சு பார்க்கணும், எந்த மொழியிலையும் இதுக்கான மூல சொல் இல்லை. இப்போ லத்தீன் மொழியில நிழலுக்கு ஒரு பேர் வச்சிருந்தாலும் அந்த நிழல் கருமை அடிப்படையில் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த கருப்புக்கு அங்க வேற இருக்கும். இதே போல ஆங்கிலத்தை வேற இருக்கும். இப்படி எல்லா மொழிகளையுமே இந்த சொல்லுக்கான, இந்த பெயர் சொல்லுக்கான மூல சொல் வந்து எந்த மொழியிலையும் இல்லை. எல்லா மொழிகளுக்கும் வந்து தமிழ்ல இருந்து மூல சொல்லை எடுத்து கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த குடை, இப்ப திருப்பி திருப்பி உங்களுக்கு என்ன ஒண்ணு சொல்ல வரேன்னா, பெரும்பாலும் சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. ஆனா வேர் சொல் ஆராய்ச்சின்ற பேர்ல நம்ம அந்த சொல்லெல்லாம் பகுத்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஒண்ணு நம்ம பொருள் சொல்றோம். ஆனா இந்த தமிழ் உலகத்தை கொஞ்சம் தாண்டி வெளியே வந்து பார்த்தோம்னா கன்னடத்துல என்ன இருக்கு, தெலுங்குல என்ன இருக்கு, பிற மொழிகள்ல எந்த அடிப்படையில பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்றத அவதானிச்சு பார்த்தாதான் தமிழ்ல ஒரு சொல்ல எந்த அடிப்படையில உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு இந்த தமிழ்ல குடை, ஆங்கிலத்துல அம்பெர்லா, இந்த பெயர் சொற்கள், இந்த சொற்களை எந்த அடிப்படையில உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு சொல்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.